வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு Namba Veetu Chef சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, நாம நம்ம சேனல்ல கடைசியா போட்ட வீடியோல யூடியூப்ல இருந்து நம்ம சேனலுக்கு First Payment வந்திருந்ததை பத்தி சொல்லி இருந்தோம். அந்த First பேமெண்ட்ல இருந்து நான் என்ன பொருள் வாங்கினன்றத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்றதா சொல்லி இருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் நான் அதை பத்தி தான் உங்களுக்கு சொல்ல போறேன். யூடியூப்ல இருந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தாங்க காசை டிரான்ஸ்ஃபர் பண்ணி இருந்தாங்க. மூன்று வருஷமா வேலை செஞ்சதுக்காக வந்த காசுங்க இல்லையா, First First வந்த காசுன்றதுனால அதை சாமி படத்துக்கு முன்னாடி வைக்கலான்றதுக்காக வீட்டில் சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு விளக்கேத்தி வச்சுட்டு பேங்க்ல போய் காசை எடுத்துட்டு வரலான்னு போனா பேங்க்ல ஒரே ரஷ்ஷுங்க. சரி, பேங்க்ல தான் ரஷ்ஷா இருக்கு, ஏடிஎம்லயாச்சும் போய் காசு எடுக்கலான்ட்டு ஏடிஎம்முக்கு போனா ஏடிஎம்மும் ஒர்க் ஆகல. யூடியூப்ல இருந்து காசை சம்பாதிக்கிறதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு பார்த்தா அந்த காசை எடுக்கிறதுக்கும் இவ்வளவு தடங்கள். என்ன செய்யறது? சரி, காசை எடுத்துட்டு வந்து சாமி படத்துக்கு முன்னாடி வைக்கிறதுக்கு வேலைக்கு ஆகாதுன்னுட்டு அந்த காசுல இருந்து வாங்கிட்டு வர பொருளை எடுத்துட்டு வந்து சாமி படத்துக்கு முன்னாடி வச்சிடலான்றதுக்காக நான் கிளம்பிட்டேங்க. காசு கையில இல்லைன்னா என்னங்க, நம்ம காசு இல்லாம கொஞ்சம் கடைக்கு போயிட்டு போன் மூலயமா போன்பே, கூகுள் பே, பேடிஎம் மூலமா காசை டிரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா பொருளை கொடுத்துட போறாங்க. அதனால நானும் கிளம்பிட்டேன். இப்போ இந்த காசு ஏன் கையில வச்சிட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா? ஏடிஎம்ல இருந்து நான் காசு எடுத்திருந்தா இந்த அளவுக்கு காசு கண்டிப்பா எடுத்திருக்க முடியுங்க. அதனாலதான் எவ்வளவு காசு வந்திருக்குன்றதுக்காக உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த காசை நான் கையில வச்சிட்டு இருக்கேன். நமக்கு யூடியூப்ல இருந்து வந்த அமௌண்ட்டோ திட்டமான அமௌண்ட்டு தாங்க. அதை வச்சு என்ன பொருளை வாங்குறதுன்றதை நான் ஒன்றுக்கு பலமுறை திங்க் பண்ணிட்டேங்க. First First வந்த காசுன்றதுனால அதில் ஞாபகமாக எதனா ஒரு பொருள் வாங்கி வைக்கணுன்றதுக்காக நான் என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேங்க. யூடியூப்ல இருந்து வந்த பேமெண்ட்டுன்றதுனால யூடியூபுக்கு தேவையான ஃபோனு, ட்ரைபேட், மைக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வாங்கலான்ட்டு ஐடியா பண்ணுங்க. ஆனால் எந்த பொருளை வாங்கினாலும் அது கொஞ்ச நாளைக்கு தாங்க நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அதனோட வேல்யூ போயிடுன்றதுனால இது வேணான்னிட்டு வேற பொருள் வாங்கலான்ற ஐடியாவில் இருந்தேங்க. சரி, இந்த காசுக்குள்ள என்ன பொருள் வரும்ன்ட்டு நானும் யோசனை பண்ணி பார்த்தேங்க. கடைசியா ஒரு முடிவு பண்ணி ஒரு பொருளை வாங்கிட்டேங்க. இந்த காசை வச்சு நான் என்ன பொருள் வாங்கியிருப்பேன்ட்டு நீங்க யோசனை பண்றீங்களா? கண்டிப்பா யோசனை பண்ணுவீங்க. நான் இப்பவே அந்த பொருள் என்னன்ட்டு காமிச்சிடுறேன். ரொம்ப பெரிய பொருள் எல்லாம் வாங்கலைங்க, சின்ன பொருள் தான். ஆனா காலத்துக்கும் நம்மளுக்கு ஞாபகமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம என்னைக்கும் இதனோட வேல்யூ கம்மியாகாதுன்றதுனால ஒரே ஒரு gram ல குட்டி டாலர் ஒன்று வாங்கியிருக்கேங்க.
பார்த்தீங்களா, மூன்றரை வருஷமாக வேலை செஞ்சதுக்கு இந்த குட்டி டாலர் தான் கிடைச்சது. வாங்கின பொருள் சின்னதாக இருந்தாலும் காலத்துக்கு நம்மளுக்கு யூடியூப்ல இருந்து First பேமெண்ட்ல வாங்கினதுன்றதை ஞாபகப்படுத்துங்க. அதனால தான் இந்த பொருளை வாங்கினேன். நல்லா இருக்குங்களா? ஓம் டாலர் கரெக்டாக இது ஒரு gram அளவுக்கு இருந்துச்சுங்க. இன்னையோட விலைக்கு ஒரு கிராம்ன்றதே பெரிய விஷயமா இருக்குங்களே. அதனால இந்த ஒரு கிராமே நம்மளுக்கு பெரிய விஷயம்தான். இந்த ஒரு gram டாலர் வாங்குறதுக்கு யூடியூப்ல இருந்து வந்த பேமெண்ட்டை விட இரநூறுபா காசு அதிகமாயிடுச்சுங்க. நான் அதுக்கு நம்ம வீடியோவில் சாரி குச்சு போட்டோங்க இல்லையா, அதே போல் இன்னொரு சாரிக்கும் குச்சு போட்டிருந்தோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிக்ஜாக் வேற போட்டு கொடுத்துருந்தேன். அந்த அக்கா இரநூறுபா காசு கொடுத்துருந்தாங்க. அதையும் சேர்த்து இதில் போட்டு இந்த ஒரு gram டாலரை வாங்கியிருந்தேங்க. இன்னைக்கு விற்கிற விலைக்கு ஒரு கிராமே ஏழாயிரத்தி சில்லறை தாண்டிடுச்சுங்க. அதுக்கு வேஸ்டேஜு, அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி அது இதுன்னு பார்த்து இதுக்கு அந்த ஒரு கிராமுக்கு நம்மளோட பேமெண்ட்டை விட இரநூறுபா காசு அதிகமாயிடுச்சுங்க. இப்போ இந்த ஒரு gram டாலருக்கு காசு எவ்வளோ ஆச்சுன்றதை நான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணி சொல்லி காமிக்கிறேங்க. இந்த டாலர் வந்து ஒன்று புள்ளி ஜீரோ தொண்ணூறு மில்லி இருந்துச்சுங்க. இப்போ இந்த ஒன்று புள்ளி ஜீரோ தொண்ணூறு ஒரு கிராமோட விலை எவ்வளவோ அதை இதுவும் கூட நம்ம பெருக்கணும். அதாச்சும் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு எனக்கு Payment கிடைச்சதுங்க. நான் இருபத்தி அஞ்சாம் தேதி இந்த டாலரை வாங்கியிருந்தேன். அன்னையோட விலைக்கு ஒரு gram வந்து ஏழாயிரத்தி அறுபது ரூபாங்க. இந்த ஒன்று புள்ளி ஜீரோ தொண்ணூறும் கூட ஏழாயிரத்தி அறுபது ரூபாவை பெருக்கணும்னா ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் ஆகுது. ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய். இப்போ இந்த டாலருக்கு வேஸ்டேஜ் போடுவாங்க. குட்டி பொருளுன்றதுனால கொஞ்சம் வேஸ்டேஜ் அதிகமாக தாங்க சொல்லுவாங்க. இதுக்கு பதினோரு பர்சன்ட் சொல்லி இருந்தாங்க. நான் கொஞ்சம் பேசினதுக்கு அப்புறமா எட்டு பர்சன்ட் ஆக்குனாங்க. எப்பவுமே நம்ம நகையை வாங்குறப்ப நகையோட கிராமுக்கெல்லாம் காசு கம்மி பண்ண முடியாதுங்க. வேஸ்டேஜை தான் பேசி கம்மி பண்ண முடியும். அப்போ தான் நம்மளுக்கு காசு கொஞ்சம் கம்மியாகும். இப்போ இதுக்கு நான் எட்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் போட சொன்னதுனால எட்டு பர்சன்ட் போட்டாங்க. இப்போ பார்த்தீங்களா, எட்டு பர்சன்ட் போடுறப்ப அறுநூத்தி பதினஞ்சு ரூபாய் ஆகுது. இப்போ அறுநூத்தி பதினஞ்சு ரூபா கூட இந்த ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாவை கூட்டிக்கணும். ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாவை ப்ளஸ் பண்ணோம்னா எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா வருதுங்க. அந்த எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாவையும் நம்ம ஜிஎஸ்டி போடணுங்க. எந்த பொருள் வாங்கணும்னாலும் நம்ம ஜிஎஸ்டி கட்டுவோங்க இல்லையா? இப்போ மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி. இப்போ பாருங்க, மூணு பர்சன்ட் இதுக்கு ஜிஎஸ்டி. எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபாய். இப்போ அதுவும் கூட இந்த எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்தை கூட்டிக்கணும்.
இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா கூட எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ப்ளஸ் இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா, இது ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா வந்துச்சுங்க. இப்போது நான் கடையில் எட்டாயிரத்தி ஐநூறுரூபா காசு கொடுத்துட்டு வந்திருந்தேங்க. இதுதாங்க இந்த நகையோட விலை. எல்லாம் சரி, இந்த குட்டி டாலரை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் யோசனை பண்ணுவீங்க தெரியுதுங்க. நான் அதுக்கும் ஒரு ரீசன் வச்சுட்டு இருக்குங்க, அதையும் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். நான் YouTube ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சாரீ பிஸ்னஸ் பண்ணியிருந்ததா போன வீடியோவில் சொல்லியிருந்தேங்க இல்லையா? அந்த சாரீ பிஸ்னஸில் நான் ஒரு நாலு வருஷமாக சாரீ பிஸ்னஸ் பண்ணியிருந்தேங்க. அந்த சாரீ பிஸ்னஸில் வந்த காசில் நான் இதே போல தான் ஒரு பொருளாக வாங்கி வச்சுருந்தேங்க. நாலு வருஷமாக சாரீ பிஸ்னஸ் பண்ணியிருந்ததில் நான் இந்த செயின் ஒன்று வாங்கியிருந்தேங்க. பார்த்தீங்களா, நாலு வருஷம் சாரீ பிஸ்னஸ் பண்ணதில் இந்த செயின் வாங்கியிருக்கேன். மூன்றரை வருஷம் YouTube ஆரம்பித்ததில் இந்த ஒரு gram டாலரை வாங்கியிருக்கேன். எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்க. நான் இந்த செயினை ரெண்டாயிரத்தி பதினேழில் வாங்கியிருந்தேங்க. அன்னைக்கு ஒரு கிராமோட விலை வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு ரூபாங்க. இந்த செயின் வந்து இருபது கிராமுக்கு ஒரு ஆறுநூறு எம்எல்லோ இன்னும் கம்மியாக இருந்துச்சுங்க. அதாச்சும் பத்தொம்பது புள்ளி முந்நூறு மில்லி இருந்ததுங்க. இன்னைக்கு ஒரு கிராமோட விலை ஏழாயிரத்தி அறுபது ரூபாங்க நான் வாங்கினப்ப. அதுவும் இப்போ நான் வீடியோ எடுக்கிறப்ப ஏழாயிரத்தி நூறையே தாண்டிடுச்சுங்க. அன்னையோட விலை ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு ரூபாங்க. பதினேழுக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கும் இருபத்தி நாலுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு பாருங்க. அதனால தான் இந்த gold நான் வாங்கினேங்க. ஏன்னா ஆத்திர அவசரத்துக்கு நம்மளுக்கு எது உதவுதோ இல்லையேங்க, இந்த gold தாங்க உதவும். பேங்க்ல எடுத்துட்டு போய் வச்சோம்னா கை மேலே காசு கொடுத்துடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கும் கணக்கு பண்ணுறப்ப நம்மளுக்கு நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் காசு அதிகமாகுதுங்க ஒரு கிராமோட வேல்யூ. இப்போ தெரியுதுங்களா நான் ஏன் இந்த ஒரு gram டாலரை வாங்கினேன்னுட்டு? இப்போது நான் இந்த செயினில் இந்த டாலரை கோத்து வைக்க போகிறேங்க. இந்த மாதிரி இதை கோத்து விட்டுட்டோம்னா இந்த டாலர் இந்த செயினில் இருக்கும். இந்த மாதிரி இந்த டாலரை நம்ம கோத்து விட்டுட்டோம்னா அது மட்டும் இந்த செயினில் இருக்க போதுங்க. நம்மளுக்கு வேணுன்றப்ப நம்ம பேங்க்ல எடுத்துட்டு போய் வச்சோம்னாலும் இந்த ஒரு கிராமுக்கு உண்டான வேல்யூவும் காசு கூட வருங்க நம்மளுக்கு. அதாச்சும் எப்படி பார்த்தாலும் நான் இன்னைக்கு இந்த பேங்க்ல இதை எடுத்துட்டு போய் வச்சோம்னா நம்ம ஐயாயிரம் ரூபாய் கை மேல காசு கொடுத்துருவாங்க. இந்த செயினை நான் அன்னைக்கு வாங்குறப்ப, அதாச்சும் ரெண்டாயிரத்தி பதினேழுல இதை நான் வாங்குறப்ப இதனோட வேல்யூ வந்து அறுபதாயிரம் ரூபாங்க. இன்னையோட வேல்யூக்கு நம்ம இதை கனெக்ட் பண்ணோம்னா இதை நம்ம ஒன்றரை லட்ச ரூபாய் கொடுத்தாதாங்க வாங்க முடியும். அதாச்சும் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் ரூபாய் நம்மளுக்கு காசு அதிகமாகுதுங்க அன்னைக்கும் இன்னைக்கும் கணக்கு பண்றப்ப.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சிக்கு இதை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் வைக்கிறப்ப இதுக்கு எப்படி பார்த்தாலும் தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு காசு கொடுப்பாங்க. நான் வாங்கினதோ அறுபதாயிரம் ரூபாங்க. ஆனால் கை மேலே நம்மளுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் உடனே கிடைக்கும். அதனால தாங்க நான் சின்ன பொருளாக இருந்தாலும் இந்த ஒரு gram டாலர் போதும்னு வாங்கியிருக்கேன். மற்ற எந்த பொருள் வாங்கினாலும் அதனோட வேல்யூ இருக்காதுங்க இல்லையா? அதனால தான் இந்த கோல்டே இருக்கட்டும்ட்டு நான் இதை வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் First டைம் வாங்கினதுன்றதுனால ஞாபகார்த்தமாக இருக்குங்க இல்லையா? இந்த மாதிரி இதில் கோத்து விட்டுட்டோன்னா அது மட்டும் ஞாபகமாக இருக்குன்றதுனால தாங்க இதை வாங்கி வச்சுருக்கேன். என்னங்க, நான் வாங்கினது சரியா தப்பா எப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.